வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. ஓம் குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரக குரு சாக்ஷாத் பரபிரம்மா தஸ்மே ஸ்ரீ குரவே நமக. உலகமெங்கும் உள்ள ஆதவன் தொலைக்காட்சி நேயர்களே, ராசி பலன் நிகழ்ச்சியினூடாக உங்களை சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைய நாளில் மன நிம்மதி, மன நிறைவு, மனமகிழ்ச்சி பெருகட்டும். வாழ்க்கை பயணங்களில் உயர்வு கிடைக்கட்டும். லட்சிய பாதைகளில் வெற்றி கிடைக்கட்டும். அதற்கு எல்லாம் வல்ல அந்த இறைவனும் குருவும் உங்களுக்கு துணை நிற்கட்டும். முதல்ல பஞ்சாங்க விவரங்களை பார்ப்போம். திருக்கணிதம் அடிப்படையிலான பஞ்சாங்க விவரம். ஸ்ரீ விஸ்வாவசு வருடம் ஆடி மாதம் 8ஆம் நாள் வியாழக்கிழமை, ஆங்கிலத்தில் 24/7/2025 அமாவாசை. இன்றைய நாள் முழுவதும் அமாவாசை இருக்குது. இன்றைய நாளில் பார்த்தீங்கன்னா மாலை 4:44 வரைக்கும் புனர்பூசமும் அதுக்கு பிறகு பூச நட்சத்திரமும் காணப்படுது. இன்றைய நாளில் காலையில் 9:51 வரைக்கும் அர்சன நாம யோகமும் அதற்கு பிறகு வஜ்ர நாம யோகமும் இருக்குது. இன்றைய நாளில் காலையில் மதியம் 1, அதாவது மதியம் 12 மணி 1 மணி 32 வரைக்கும் சதுர்பாத் கரணமும் அதுக்கு பிறகு நாகவ கரணமும் வருது. இன்றைய நாளுக்கான அமிர்தாதி யோகத்தை பார்த்தோம்னா நாள் முழுவதும் அமிர்த யோகம் காணப்படுது. இன்றைய நாளுக்கான சூலத்தை பார்த்தீங்கன்னா தெற்கு திசையில் இருக்குது. தெற்கு திசையை நோக்கி அவசியமாகவும் தேவை இருப்ப பயணிக்க இருக்கிறவங்க நீங்கள் தைலத்தை தானமாக கொடுத்துட்டு போகலாம். இப்படி நீங்கள் தைலத்தை தானமாக கொடுத்துட்டு போகும்போது போகிற காரியங்கள் உங்களுக்கு சார்பாகவோ நன்மை தரக்கூடிய அமைகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. இப்போ இன்றைய நாளில் பார்த்தீங்கன்னு சொன்னால் தைலம் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னு சொன்னால் வலி நிவாரணி. ஏதோ உடல் வலிக்கோ ஏதோ ஒரு இதுக்கு நீங்கள் பூசக்கூடிய ஒரு வலி நிவாரணி தான் தைலம் ஆகும். இன்றைய நாளில் காண நேர விவரங்களை பார்ப்போம்னா காலையில் 10:45 முதல் 11:45 வரைக்கும் நல்ல நேரமும், மதியம் 1:49 3:32 வரைக்கும் ராகு காலமும், காலையில் 6:07 7:39 வரைக்கும் குளிகை நேரமும், 9:12 44 வரைக்கும் யமகண்டமும் இருக்குது. இன்றைய நாளில் நாள் முழுவதும் அமாவாசை திதி. அமாவாசை, அதுவும் ஆடி அமாவாசை. எல்லாரும் அருகில் இருக்கக்கூடிய நீர்நிலைகள், முக்கியமாக முகத்துவாரம் அப்படின்னு சொல்லக்கூடிய இடங்கள்ல, அதாவது ஆறும் கடலும் கடக்கக்கூடிய இடம், அந்த மாதிரி நிலைகள் அல்லது கடற்கரைகளில், எங்களுக்கு கடற்கரையே இல்லை அப்படிங்கிறவங்கன்னா ஒரு நீர்க்கரையிலேயே வச்சு முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுக்கலாம். இந்த தர்ப்பணம் கொடுத்துட்டு இன்றைக்கு முன்னோர்களுக்கு அருளையும் ஆசையும் பெறலாம். தர்ப்பணம் கொடுத்துட்டு ஒரு விளக்கு, மோட்ச விளக்குன்னு ஒரு விளக்கு, ஒரு நெய் தீபம், அதாவது நெய் அவங்கவுங்க வசதிக்கு ஏற்ற மாதிரி போடலாம். ஆனால் குறைஞ்சது கால் பங்கு, ஒரு போத்தலில் கால் போத்தல் அப்படின்னு சொல்லக்கூடிய நெய் அளவுக்கு ஒரு தீபத்தை ஏற்றணும். முடிஞ்ச அளவு அது வந்து ரொம்ப நேரம் எரியக்கூடியதாக இருக்கணும். ஒரு நாளாகாது அது கடக்கக்கூடிய அளவுக்கு நெய்யை ஊற்றணும். இப்போ நான் எல்லாம் போட்டு ஒரு நீங்கள் விளக்கு, மோட்ச விளக்கு ஏற்றிட்டு மோட்ச அர்ச்சனைன்னு சொல்லி முன்னோர்களை நினச்சி ஒரு அர்ச்சனையும் பண்ணிட்டு இன்றைய நாளில் வந்து நீங்கள் வந்து பித்ருக்களையும் முன்னோர்களையும் குலதெய்வத்தை ஆசையும் பெறலாம். அடுத்து இன்றைய நாளுக்கான ராசி பலனை பார்ப்போம். நான் எப்பவும் சொல்கிறது தான், நாங்கள் சொல்கிறது பொது பலனை தான் சொல்லிக்கிட்டு இருக்கோம். அப்போ பொது பலன் சொல்லும்போது அந்த பொது பலனில் உங்களுக்கு துல்லியமாக எப்படி வேலை செய்யுது அப்படின்னு சொல்லி பார்க்கணும்னா அது கட்டாயம் உங்களுடைய ஜனன ஜாதகத்தில் ஒப்பிட்டு தான் பார்க்கணும். நீங்கள் ராசியை மட்டும் கேட்டு பிரயோஜனம் இல்லை, லக்னத்தையும் கேளுங்க. அதே மாதிரி ராசி லக்னம் ரெண்டையும் கேளுங்க. உங்களுடைய தசாபுத்தி உங்களுக்கு சாதகமாக பாதகமானு பார்த்துக்கொள்ளுங்க. அடுத்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த தசாபுத்தி நாதன் சொல்கிறவங்க கர்ம நட்சத்திரத்தில் இருக்காங்களாங்கிறதையும் பார்த்துக்கொள்ளுங்க. இந்த சகல விஷயத்தை நீங்கள் தெளிவாக தெரிஞ்ச பிறகு உங்கள் ஜாதகத்தின் பலனை கேட்கும்போது உங்களுக்கு தெளிவாக புரிய ஆரம்பிச்சிடும். முதல்ல மேசராசி அன்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இன்றைக்கு தொழிலில் எதிர்பார்த்த ஒரு லாபங்கள் வருமானங்கள் உங்களுக்கு கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. கல்விகளில் முன்னேற்றங்கள் கிடைக்கும். வெளிநாட்டு தொடர்போடு செய்கிறவங்க, ஏற்றுமதி இறக்குமதி செய்கிறவங்களுக்கெல்லாம் இன்றைக்கு நல்ல ஒரு நிலை கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதே மாதிரி கல்விக்காக வேண்டி செலவுகள்லாம் கட்டுப்பட்டு ஒரு லாபகரமான ஒரு வாழ்க்கை ஒரு அமைகிறதுக்கு, செலவுகள் கட்டுப்பட்டு உங்களோட வருமானங்களில் சேமிப்படைகிறதுக்கு இப்படி நிறைய வாய்ப்புகள் இன்றைய நாளில் இருக்குது. இந்த வாய்ப்புகளை பயன்படுத்தி கொள்றதுக்கு நீங்கள் சனி பகவான், அவருடைய அதிபதி அதிபதி சிவபெருமான், இவங்களோட குலதெய்வம் கர்ணநாதன் யோகாதிபதி வழிபாடுகளையும் செய்து கொள்ளுங்க. இன்றைய நாள் உங்களுக்கு இனிமையான நாளாக அமையும். அடுத்து ரிஷபராசி நேர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, நீங்கள் கவனம் செலுத்த வேண்டிய விடயங்கள் தந்தை, தந்தை வழி உறவு, தந்தை சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல, கல்வி சார்ந்த விஷயங்கள்ல, முக்கியமாக மேல்கல்வி சார்ந்த விஷயங்கள். அதே நேரத்தில் உங்கள் வாழ்க்கையை மாற்றக்கூடிய ஏதாவது ஒரு தீர்மானம் எடுக்கிறீங்க, ஒரு தொழில் ரீதியாகவோ, ஒரு கல்வி ரீதியாகவோ, ஒரு திருமண ரீதியாகவோ, குடும்ப ரீதியாகவோ, இடத்தை விட்டு மாத்திர இடம் மாறல், அது வந்து எந்த மாதிரி ஒரு இடமாற்றமாக இருக்கலாம், இப்படி ஏதாவது ஒரு முடிவு எடுக்கிறேன்னா இன்றைக்கு அதுக்குரிய நாளில் கொஞ்சம் அமைதியாக இருந்துட்டு போகிறது நன்மையை தரும். இந்த நாளில் வரக்கூடிய சகல விஷயமே நன்மையாக மாற்றிக்கொள்ள சூரிய பகவான் அவருடைய அதிபதியும் சனி பகவானுடைய அதிபதியுமான சிவபெருமான், குலதெய்வம் கர்ணா யோகாதிபதி வழிபாடுகளை செய்து கொள்ளுங்கள். இன்றைய நாள் உங்களுக்கும் இனிமையான நாளாக அமையும். அடுத்து மிதுன ராசி நேயர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி இருக்குன்னு பார்த்தோம்னா, நீங்கள் சற்று பொறுமையாகவும் அமைதியாகவும் எதிர்பார்ப்புகளை இன்றைய நாளில் கொஞ்சம் குறைச்சிக்கிட்டு உங்கள் ஒர்க்களை செய்கிறது நன்மையை தரும். ஏன்னா நீங்கள் எதிர்பார்க்குற விஷயங்கள் காலதாமதமாகவோ ஒரு தடையோ ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதனால் கொஞ்சம் பொறுமையும் அமைதியும் காக்கிறது நன்மையை தரும். மற்றது பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களோட இதில் உங்களுக்கு தொழில் செய்கிற இடங்களில் கொஞ்சம் கவனமாக போயிருங்க, பாதுகாப்பாக இருங்க. இந்த நாளில் வரக்கூடிய சகல விஷயத்துமே நன்மையாக மாற்றி அமைத்துக்கொள்ள ஆஞ்சநேயர், சனி பகவான் அவருடைய அதிபதி சிவபெருமான், குலதெய்வம் கண்ணா யோகாதிபதி வழிபாடையும் செய்து கொள்ளுங்க. இன்றைய நாள் உங்களுக்கு இனிமையான நாளாக அமையும். அடுத்து கடகராசி நேயர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் திருமணம் சம்பந்தமான பேச்சுவார்த்தைகள் அல்லது திருமண சம்பந்த வரன் தேடுபவராக இருக்கலாம். இவங்கெல்லாம் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அதே நேரத்தில் கணவன் மனைவி விவகாரங்களில் கொஞ்சம் கவனமாக இருங்க. உறவினர்கள், நண்பர்கள், குழந்தைகள் விஷயங்களில் கொஞ்சம் அவதானம் செலுத்துங்க. அந்த விஷயத்தையும் கொஞ்சம் கவனமாக இருங்க. இதனால் வரக்கூடிய சகல விஷயத்தையும் மேலும் நன்மையாக மாற்றி அமைத்துக் கொள்றதுக்கு நீங்கள் குலதெய்வம், கண்ணநாதன், யோகாதிபதி இவங்களோட மகாலட்சுமி, சூரியன் வழிபாடுகளை செய்து கொள்ளுங்க. இன்றைய நாள் உங்களுக்கும் நன்மையான நாளாக அமையும். அடுத்து சிம்மராசி நேயர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, கடன் கொடுக்கவான்களில் இருந்த பிரச்சனைகள் தீரும், தொழில்களில் முன்னேற்றம் கிடைக்கும், புதிதாக தொழிலெல்லாம் தேடுபவர்களுக்கு அமைகிறதுக்கான வாய்ப்பு, நீங்கள் நினச்ச மாதிரி ஒரு தொழில் அமைகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னால் எதிரிகள் தொல்லையிலேருந்து நீங்கிறது அல்லது எதிரிகளை இனங்கண்டு அவங்கள வெல்றதுக்கான வாய்ப்பு, நோய்கள் இருந்து விடுபடுறது, அதனால் நோய்களுக்கு சரியான சிகிச்சை கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இன்றைய நாளில் இருக்குது. இந்த நாளில் வரக்கூடிய சகல விஷயத்தையும் மேலும் நன்மையாக மாற்றி அமைத்துக் கொள்றதுக்கு நீங்கள் அந்த வாய்ப்புகளை தக்க வைத்துக் கொள்றதுக்கு நீங்கள் விநாயக பெருமான், ஆஞ்சநேயர் இவங்களோட குலதெய்வம் கண்ணா யோகாதிபதி வழிபாடு செய்து கொள்ளுங்கள். இன்றைய நாள் உங்களுக்கு நன்மையான நாளாக அமையும். அடுத்து கன்னிராசி நேயர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, நீங்கள் கவனம் செலுத்த வேண்டிய விடயங்கள் அப்படின்னு நம்ம சொல்லும்போது முக்கியமாக குழந்தைகள், பூர்வீக சொத்து சம்பந்தப்பட்ட விஷயம், காதல் திருமணம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், களியாட்டங்கள், கொண்டாட்டங்கள், கணவன் மனைவி சம்பந்தப்பட்ட விஷயங்களில், திருமணம் சம்பந்தப்பட்ட விஷயங்களையும் கொஞ்சம் கவனமாக இருங்க. இதனால் வரக்கூடிய சகல விஷயத்து மேலும் நன்மையாக மாற்றி அமைத்துக் கொள்றதுக்கு நீங்கள் மகாலட்சுமி, குலதெய்வம், கண்ணா யோகாதிபதி வழிபாடையும் செய்து கொள்ளுங்க. இன்றைய நாள் உங்களுக்கு இனிமையான நாளாக அமையும். அடுத்து துலா ராசி நேயர்களை பார்ப்போம்.
இன்றைக்கு நாள் உங்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, தாய்க்கும் உங்களுக்கும் ஏதாவது ஒரு சச்சரவுகள், மனக்கசப்புகள் இருந்தால் அது தீர்றதுக்கான வாய்ப்புகள் இன்றைக்கி இருக்குது. அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னால், அவர்கள் உடல் நல கோளாறுகள் இருந்தால், மன ரீதியாக உடல் ரீதியாக பாதிக்கப்பட்டிருந்தால் அதுலேருந்து வெளிவரக்கூடிய நாள். உங்களுக்கு புதிதாக ஒரு காணியோ சொத்தோ வர்றதுக்கூடிய வாய்ப்புகளும், வாங்கக்கூடிய வாய்ப்புகளும், இல்லை அந்த சொத்துக்களில் இருந்த பிணக்குகள் தீர்ந்து உங்களுக்கு நன்மையாக அமையக்கூடிய வாய்ப்புகளும், கையில் இருக்கக்கூடிய வருமானங்கள் பெருகக்கூடிய வாய்ப்புகளும் இருக்குது. அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னால், கணவன் மனைவிக்கு இடையிலே இருக்கக்கூடிய அந்யோன்யங்கள் பெறுகிறது, புதிதாக தொழில் அமைகிறது, நோயிலிருந்து வெளிவர்றது, கடன் பிரச்சனையிலேருந்து வெளிவர்றது, இப்படி சில நன்மைகள் நடக்கக்கூடிய நாளாக இன்றைய நாள் இருக்குது. இன்றைய நாளில் வரக்கூடிய சகல விஷயத்தையும் உங்களுக்கு நன்மையாக அந்த வாய்ப்புகளை பயன்படுத்தி கொள்றதுக்கு விநாயகப் பெருமான், பெண் தெய்வம்னு சொல்லக்கூடிய துர்க்கை மாரியம்மன், அம்பாள், அதோட குலதெய்வம் கண்ணா யோகாதிபதி வழிபாடுகளையும் செய்து கொள்ளுங்க. இன்றைய நாள் உங்களுக்கு இனிமையான நாளாக அமையும். அடுத்து விருச்சிக ராசி நேயர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, நீங்கள் கவனம் செலுத்த வேண்டிய விடயங்கள் அப்படின்னு சொல்லும்போது தம்பி தங்கைகள் சம்பந்தப்பட்ட விஷயங்களை கொஞ்சம் கவனமாக இருங்க. அவங்களுக்கும் உங்களுக்கும் சில கருத்து வேறுபாடுகள், வாக்குவாதங்கள் வரலாம். அதை கடந்து போகிறதுக்கு பாருங்கள். அவர்கள் வாழ்க்கை சம்பந்தப்பட்ட விஷயங்கள் ஏதாவது ஒரு முடிவு எடுக்கிறதா இருந்தாலும், சொத்து சம்பந்தப்பட்ட முடிவுகள் எடுக்கிறதா இருந்தாலும், உங்களுடைய வாழ்க்கையில் நிறைய விஷயத்துக்கு முயற்சி பண்ணிக்கிட்டு இருந்திருப்பீங்க. குழந்தைகளுக்கு முயற்சி பண்ண ஒரு சிகிச்சைக்கு போயிட்டு வரலாம், இல்லை ஏதோ ஒரு பரிகாரம் செய்யலாம் அப்படின்னு நினச்சா கூட அதுக்கான நாள் இன்றைய நாளில் இல்லை. எதிர்பார்ப்புகளை தடையோ தாமதங்களோ வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதனால் கொஞ்சம் அவதானமாக கொஞ்சம் பொறுமையாக இருக்கிறது நன்மையை தரும். இந்த நாளில் வரக்கூடிய சகல விஷயமே நன்மையாக மாற்றி அமைத்துக்கொள்ள செவ்வாய் பகவான், அவருடைய அதிபதி முருகப்பெருமான், இவங்களோட குலதெய்வம் கண்ணா யோகாதிபதி வழிபாடையும் செய்து கொள்ளுங்க. இன்றைய நாள் உங்களுக்கு இனிமையான நாளாக அமையும். அடுத்து தனுசு ராசி நேயர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி இருக்குதுன்னு சொல்லி பார்த்தோம்னா, நீங்கள் கவனம் செலுத்த வேண்டிய விடயங்கள் அப்படின்னு சொல்லும்போது குடும்பம் அப்படின்னு சொல்லும்போது அது யாராக இருக்கலாம். உங்கள் வீட்டுக்குள்ளே குடும்ப நபராக நீங்கள் ஒரு குடும்பமாக வாழும்போது அந்த குடும்பத்தில் இருக்க அங்கத்துறை யாராக இருந்தாலும் அவங்களுக்கும் உங்களுக்கும் இடையில கருத்து வேறுபாடுகளோ வாக்குவாதங்களோ வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. நீங்கள் பேசுகிற வார்த்தையில் கவனமாக பேசுங்க. ஏன்னா உங்கள் வார்த்தை தான் அந்த பிரச்சனைக்கு மூலாதாரமாக இருக்க போகுது. அப்போ அதனால உங்கள் வார்த்தைகளே அமைதியாக இருந்துருங்க. மௌன விரதம் இருந்தாலும் இன்றைய நாளில் சிறப்பு. கணவன் மனைவி சம்மந்தப்பட்ட விஷயங்களை கொஞ்சம் கவனமாக இருங்க. அதே மாதிரி தாய் விஷயங்களையும் கொஞ்சம் கவனமாக இருங்க. இதனால் வரக்கூடிய சகல விஷயத்துமே நன்மையாக மாற்றி அமைத்துக்கொள்ள செவ்வாய் பகவான், அவருடைய அதிபதி முருகப்பெருமான், புத பகவான் அவருடைய அதிபதி மகாவிஷ்ணு, பெண் தெய்வம்னு சொல்லக்கூடிய துர்க்கை மாரியம்மன், முத்துமாரியம்மன், அம்பாள் இவங்களோட குலதெய்வம் கர்ணனா யோகாதிபதி வழிபாடுகளை செய்து கொள்ளுங்க. ஆதிபராசக்தி கவசம் பாராயணம் அல்லது பாராயணத்தை கேட்கறது இன்றைய நாளில் உங்களுக்கு நன்மையை தரும். அடுத்து மகர ராசி நேயர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, உங்களோட முயற்சிக்கான வெற்றிகள், நீண்ட நாளாக உங்களுக்குள்ளே இருந்த திறமைகள் வெளிப்படுறதுக்கான வாய்ப்பு, அதுக்கு ஒரு அங்கீகாரம், மேடை கிடைக்கக்கூடியதுக்கான வாய்ப்பு, ஆக உங்கள் உடல் ரீதியாக ஒரு மன ரீதியாக உங்களுக்கு ஒரு புத்துணர்வு வந்ததாக உணரக்கூடிய வாய்ப்பு, அது மூலியமாக பல நன்மைகளை நீங்கள் தொடர்ந்து செய்யக்கூடிய வாய்ப்புகள் இன்றைய நாளில் இருக்குது. நாளில் வரக்கூடிய சகல வாய்ப்புகளையும் பயன்படுத்திக் கொள்வதற்கும் தக்க வைத்துக் கொள்வதற்கும் உங்களுடைய ராசி அல்லது லக்னாதிபதினு சொல்லக்கூடிய சனி பகவான் அவருடைய அதிபதி சிவபெருமான், செவ்வாய் பகவான் அவருடைய அதிபதி முருகப்பெருமான், இவங்களோட குலதெய்வம் கர்ணா யோகாதிபதி வழிபாடையும் செய்து கொள்ளுங்கள். இன்றைய நாள் உங்களுக்கு நன்மையான நாளாக அமையும். அடுத்து கும்பராசி நேயர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, அனாவசிய செலவுகளை யோசித்து செலவு பண்ணுங்க. அதாவது ஒரு செலவு வந்து அனாவசியமா இல்லை அவசியமாங்கிறது நீங்கள் அதனுடைய பயன்பாட்டையோ அதனுடைய பெருமதியை பொறுத்து தான் இருக்குது. தேவையற்ற ரீதியில் செலவுகளை செய்யாமல் கொஞ்சம் யோசித்து நிதானமாக செலவுகளை செய்யும்போது உங்களுக்கு எல்லா முன்னேற்றங்களும் கிடைக்க ஆரம்பிக்கும். அதே நேரத்தில் வெளிநாட்டு தொடர்புடைய ஏற்றுமதி இறக்குமதி வியாபாரம், கடல் கடந்து வியாபாரங்கள், தொழில் செய்கிறவங்களாம் இன்றைக்கு கொஞ்சம் கவனமாக இருங்க. குடும்பத்து அங்கத்தவர் யாராவது வெளிநாடுகளில் இருந்தால் அவங்க விஷயத்துலையும் கொஞ்சம் கவனமாக இருங்க. நாளில் வரக்கூடிய சகல விஷயத்தையும் நன்மையாக மாற்றி அமைத்துக் கொள்றதுக்கு புதன் பகவான் அவருடைய அதிபதி மகாவிஷ்ணு, சனி பகவான் அவருடைய அதிபதி சிவபெருமான் தர்மசாஸ்தா, உங்களோட குலதெய்வம் கர்ணா யோகாதிபதி வழிபாடையும் செய்து கொள்ளுங்க. இன்றைய நாள் உங்களுக்கு இனிமையான நாளாக அமையும். அடுத்து மீன ராசி நேயர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, உங்களோட எதிர்பார்ப்புகளில் சில முரண்பாடுகள், எல்லாருக்குமே ஒரு எதிர்பார்ப்பு இருக்கும். ஏதோ ஒரு விஷயத்தில் சாதிக்கணும், ஏதோ ஒரு விஷயத்தில் எதிர்பார்ப்போம். வருமான விஷயமா இருக்கலாம், லாப விஷயமா இருக்கலாம், தொழில் விஷயமா இருக்கலாம், திருமண விஷயமா இருக்கலாம், ரெண்டாவது முக்கியமாக ரெண்டாவது திருமணம், அக்கா அண்ணன் சம்மந்தப்பட்ட விஷயங்களாக இருக்கலாம். எல்லா விஷயத்துலையும் கொஞ்சம் அமைதியையும் பொறுமையும் காட்டிங்கன்னா இன்றைய நாள் உங்களுக்கு நன்மையாக அமையும். நாளில் வரக்கூடிய சகல விஷயத்திலையும் உங்களை காத்துக்கொள்றதுக்கும் இன்றைய நாள் நன்மையாக மாற்றிக்கொள்வதற்கும் நீங்கள் ஒரு ராசி அல்லது லக்னாதிபதினு சொல்லக்கூடிய குரு பகவான் அவருடைய அதிபதி தட்சிணாமூர்த்தி, சனி பகவான் அவருடைய அதிபதி சிவபெருமான் தர்மசாஸ்தா, இவங்களோட குலதெய்வம் கர்ணா யோகாதிபதி வழிபாடையும் செய்து கொள்ளுங்க. இன்றைய நாள் உங்களுக்கு நன்மையாக இருக்கும். அடுத்து இன்றைய நாளுக்கான நற்சிந்தனை. இப்போ நம்ம வந்து காப்பு அப்படிங்கிற விஷயங்களை பார்த்துக்கிட்டு இருக்கோம். அப்போ காப்பு அப்படிங்கிற நேரத்தில் முக்கியமாக நீங்கள் கவனம் செலுத்த வேண்டிய விடயத்தில் இந்த ரெண்டாவது காப்பை நம்ம பார்க்க போகிறோம். அதுதான் இயற்கை சீற்றங்கள். உங்களுக்கு தெரியும், இயற்கை இருந்த வாக்கில் சில சீற்றங்களை உருவாக்கிடுவாங்க. புயல், மழை, வெள்ளம், சுனாமி, பூமி அதிர்வு, இந்த மாதிரி விடயங்கள், மண் சரிவு, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நடக்குது. அப்போ நம்மளை பாதுகாத்து கொள்ளணும். அப்போ இந்த மாதிரி சீற்றங்களில் எங்களுக்கு பாதுகாப்பு அளிக்கக்கூடிய வகையில் நம்மளுடைய இருப்பிடங்களை நம்ம அமைத்து கொள்ளணும். அப்போ தான் நம்மளுடைய வாழ்க்கையில் நம்ம பாதுகாப்பாகவும் எந்த ஒரு இன்னல்களும் இல்லாமல் வாழ முடியும். அப்போ காப்புங்கிறது முக்கியம். அந்த காப்பில் இயற்கை சீற்றமுங்கிற ஒரு காப்பு ரொம்ப ரொம்ப முக்கியமாக இருக்குது. அதில் இருந்து தற்பாது காத்துக்கொள்ளணும். இந்த மாதிரி விஷயங்கள் வாழ்க்கையில் இருக்குதுங்கிறத நம்ம புரிஞ்சுக்கொள்ளணும். மீண்டும் நாளை இதே நேரம் ராசி பலன் நிகழ்ச்சியினூடாக உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன்.